ஓம் கங்கணபதே நமக. வணக்கம். இன்றைய தலைப்பு, நீங்கள் எதிர்பார்த்த திருப்பம். ஆமாங்க, விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இதனாலேயே அதிகப்படியான நல்லது கெட்டது இரண்டையும் அதிகமாக சந்திக்கும் ராசி. இந்த பதிவு விருச்சிக லக்னம் மற்றும் ராசி இரண்டுக்கும் பொருந்தும். கடந்த நாலைந்து மாதமாக விருச்சிகம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இதிலிருந்து எப்போ எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா கடந்த நாலைந்து மாதமாக லக்னாதிபதியான செவ்வாய் லக்னத்திற்கு எட்டில் மறைந்தும் ஒன்பதில் நீசமாகியும் இருந்து பின் வக்ரகதியும் ஆகி எட்டுக்கே திரும்பவும் வந்து உங்களை வாட்டி வதைத்து விட்டார். குரு ரிஷபத்திலிருந்து ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்த்ததால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று. பின்னர் குரு மிதுனத்தில் எட்டில் மறைந்ததும் பிரச்சனை மேல் பிரச்சனை தான். கோச்சார சூரியனும் எட்டில் மறைந்ததால் தனாதிபதியும் பத்தாம் அதிபதியும் எட்டில் மறைந்து தொழில், வேலை, பண விஷயத்தில் விருச்சிகத்திற்கு நல்லது செய்ய வேண்டியவர்களை செய்ய முடியாமல் போனார்கள். இதனால் தற்போதும் கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்டு வருகிறீர்கள். எட்டில் மறைந்த குரு தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சூரியனால் அஸ்தங்கமானதால் குருவின் வலு மேலும் குறைந்தது. இந்நிலையில் லக்னாதிபதி செவ்வாய் திக்பலம் அடைந்து பத்தில் உள்ளார். இருந்தாலும் பத்தில் உள்ள கேதுவை கடந்த பிறகு, அதாவது கேதுவை தாண்டி பதினொன்றாம் வீட்டிற்கு வரும்போது நிலைமை சீராகும். கன்னிச்செவ்வாய் கடலும் வற்றும் என்ற சொல் இங்கே பலிதம் ஆகாது. ஏனென்றால் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றும் இடம். அதில் லக்ன யோகர்களின் நட்சத்திரங்கள் உள்ளதும் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்களில் லக்னாதிபதி பயணிக்கும் போதும் நற்பலன்களை கண்டிப்பாக தந்தாக வேண்டும். அதே சமயத்தில் வெறும் ஐந்து நாட்களில் கோச்சார சூரியன் எட்டிலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் வருகிறார். இதனால் குருவும் அஸ்தங்க நிலையிலிருந்து விலகுகிறார். சூரியனும் லக்னாதிபதியான செவ்வாயும் நல்ல இடங்களுக்கு வருகின்றனர். குருவின் பார்வை பதியும் இடங்களான துலாம், தனுசு, கும்பம் போன்ற பாவங்கள் விருத்தியாகிறது. கும்பத்தில் உள்ள ராகுவை பார்வை செய்து வீடு, வண்டி வாகனம், தாய் மற்றும் சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகளை நீக்குவார். பன்னிரண்டை பார்ப்பதால் தூக்கமின்மை சரியாகும். இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தன வரவு கிட்டும். மேலும் சனியின் சஞ்சாரம் மீனத்தில் உள்ளதால் குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் சற்று கவனமுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. படிப்பில் கவன சிதறல், ஞாபக மறதி உண்டு. சுக்கிரனின் பார்வை லக்னத்திற்கு கிடைப்பதால் அதுவும் நல்லதே.
மறைவு ஸ்தானங்களிலேயே அதிக பாதிப்பை தரக்கூடியது எட்டாம் இடமாகும். குரு அதிசாரமாக அக்டோபர் சமயத்திற்கு கடகத்திற்கு வர இருக்கிறார். இந்த காலகட்டம் மிகவும் முக்கியமான காலகட்டமாகும். நீங்கள் எதிர்பார்த்த திருப்பம் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாபஸ்தானத்திற்கு வரும் செவ்வாயால் ஆரம்பமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.